பழங்கால கதைகளின்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒளிக்கடவுள் 12 தேவதூதர்களை பூமிக்கு அனுப்பினார். நம் ஒவ்வொருவரும் ஒரு ராசிக்கு பிரதிநிதியாக அமைதியை உருவாக்க வேண்டிய பணியுடன் இருந்தோம். நாம் நம்முடைய கடமையை முடித்த பிறகு மனிதர்கள் ஒளிக்கடவுளை வணங்கத் தொடங்கினர். ஆனால் இருளின் தலைவன் இதைக் கண்டு மிகவும் கோபமடைந்து மனித உலகத்தை அழிக்க ஒரு பேய்ப்படையை அனுப்பினான். ஒரு பிரம்மாண்டமான போர் வெடித்தது. நாம் 12 தேவதூதர்களும் சிறிதும் மனம் தளராமல் கடைசி வரை போராடினோம். இறுதியில் நல்லவர்களே வென்றனர். ஆனால் நம்முடைய மற்றும் இருளின் தலைவனுடைய சக்திகள் அனைத்தும் நரகவாசலில் சீல் வைக்கப்பட்டன. இப்போது நாம் சாதாரண மனிதர்களைப் போல வாழ்கிறோம். தற்காலத்திற்கு திரும்பி புலியின் தோல் ஆடையணிந்த ஒருவன் கம்பீரமான நடையுடன் சிறைக்குள் நுழைந்தான். அது நான்தான். தேவதூதர்களின் தலைவனான டே சான் புலியின் சக்தியை பெற்றவன். மனிதனாக இருக்கும்போது நான் ஏஞ்சல் கேபிட்டல் குரூப் என்ற பெயரில் கடன் கொடுக்கும் நிறுவனத்தின் உரிமையாளராக இருந்தேன். சிறையில் இருக்கும் ஒரு பெரிய குற்றவாளியான யாங்சூவிடம் இருந்து ஒரு மிகப்பெரிய கடனை வசூலிக்க நான் இங்கு வந்திருக்கிறேன். நேரத்தை வீணாக்காமல் யாங்சூ எனக்கு தர வேண்டிய 2 பில்லியன் வோன் வட்டியுடன் சேர்த்து தர வேண்டும் என்று நான் அவனிடம் கூறினேன். முற்றுப்புள்ளி. ஆனால் யாங்சூ என்னை சிறிதும் மதிக்கவில்லை. மேலும் ஏஞ்சல் கேபிட்டலுக்கு தனது ஆட்களை அனுப்பி அதை அழிக்கப் போவதாகவும் மிரட்டினான். நான் எப்போதும் போல அமைதியாக ஏஞ்சல் கேபிட்டல் சட்டவிரோத கும்பலுக்கும் குற்றவாளிகளுக்கும் மட்டுமே கடன் கொடுப்பதாகவும், ஏனெனில் அவர்களிடம் இருந்து கடன் வசூலிப்பது எளிது என்றும் சீரழிந்த காவலர்களுடன் தொடர்பில்லை என்றும் விளக்கினேன். முற்றுப்புள்ளி. யாங் சூவிடம் நான் 100 ஆண்டுகளாக கடனை வசூலித்து வருகிறேன் என்றும் ஒருபோதும் தோல்வி அடையவில்லை என்றும் சொன்னேன். யாங் சூ நக்கலாக சிரித்தான். ஏனெனில் நான் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக வாழ்ந்ததாக கூறியதற்கு நான் மிகவும் இளமையாக இருந்தேன். சிறையிலிருந்து வெளியே வந்ததும் என் கீழ் இருந்த ஜூயி டால் என்ற இளைஞனை அழைத்து யாங் சூவின் பிணைப்பணத்தை செலுத்தச் சொன்னேன். ஜூயி டால் எலிராசியைச் சேர்ந்தவன் மற்றும் ஏஞ்சல் கேபிட்டலின் ஐடி தலைவர். பிறகு 3 மாடி கட்டிடமான ஏஞ்சல் கேபிட்டலின் தலைமையகத்தை பார்த்தோம். மூன்றாவது மாடியில் தற்காப்பு கலை பயிற்சி அறை இருந்தது. இரண்டாவது மாடியில் பாரம்பரிய மருத்துவ பிரிவு இருந்தது. முதல் மாடியில் கடன் வழங்கும் அலுவலகம் இருந்தது. முதல் மாடியில் நாய்க் ராசியைச் சேர்ந்த காங்ஜி என்ற பெண் குற்றப்பதிவு இல்லாத ஒருவருக்கு கடன் கொடுக்க மறுத்துவிட்டாள். ஏஞ்சல் கேபிட்டல் முன்னாள் கைதிகள் மற்றும் நிழல் உலக மக்களுக்கு மட்டுமே கடன் வழங்கும் என்று அவள் விளக்கினாள். இது விசித்திரமாக தோன்றினாலும் அப்படித்தான் நாங்கள் செயல்படுகிறோம். இதற்கிடையில் மூன்றாவது மாடியில் மேலும் இருவர் பிஸியாக இருந்தனர். குதிரை ராசியைச் சேர்ந்த மால்சூக் என்ற பெண் சரியான துல்லியத்துடன் வாளை சுழற்றிக் கொண்டிருந்தாள். முற்றுப்புள்ளி. அவளுக்கு அருகில் குரங்கு ராசியைச் சேர்ந்த வான்சூங் என்ற இளைஞன் தனது கைவலிமையை பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு அவசரச் செய்தி புதிய வேலைக்கான அறிவிப்பை வழங்கியது. ஜூயிட்டால் உடனடியாக அலுவலகத்தை விட்டு வெளியேறி தனது அணியுடன் சேர்ந்து மற்றொரு கடனை வசூலிக்க தயாரானான். ஒன் சியூங் மகிழ்ச்சியில் படிக்கட்டுகளை பயன்படுத்த மறந்துவிட்டான். அவன் அணிவகுத்து நின்றபோது தனது அணியினரை ஏளனமான கண்களுடன் விட்டுவிட்டு நேராக வேலிக்கு குதித்தான். இதற்கிடையில் நான் சிறையிலிருந்து வெளியேறியதும் எனது தொலைபேசி ஒலித்தது. அது 12 தேவதைகளின் மேலாளர் ஒரு துப்பறிவாளரான மா ரோக்கிலிருந்து வந்தது. மா ரோக் மீண்டும் தனது பணிவை வெளிப்படுத்தினார். எனது வேலையை பாராட்டினார். என்னை ஒரு உண்மையான ராக்ஸ்டார் என்று அழைத்தார். ஆனால் அவர் என்ன விரும்புகிறார் என்பதை நான் நன்றாக அறிந்திருந்தேன். மா ராக் ஒரு ஆடம்பரமான ஃபேஷன் கடையில் இருந்தார். மேலும் முந்தைய கடனைச் செலுத்தாமலேயே மேலும் பணம் கடன் வாங்க விரும்பினார். முற்றுப்புள்ளி. நான் நேரடியாக மறுத்துவிட்டேனானால் மா ராக் சமாதானப்படுத்த முயன்றார். அவர்கள் ஒருவரையொருவர் காப்பாற்றிய பழைய நிகழ்வுகளை அவர் மீண்டும் நினைவு கூர்ந்தார். பழைய நினைவுகள் பலனளித்தன. இறுதியில் நான் மென்மையாகி மா ரோக்குக்கு பணத்தை மாற்றினேன். ஏஞ்சல் கேபிட்டல் கட்டிடம் இரண்டாம் தளத்திற்கு திரும்பும்போது டூனி என்ற குண்டு நிறைந்த மருந்தாளர் பன்றி ராசியின் தேவதை மருந்துச் சீட்டுகளை எழுதுவதில் மும்முரமாக இருந்தார். திடீரென்று கிளினிக்கிலிருந்து ஒரு உரத்த அலறல் கேட்டது. டூனி ஓடிச் சென்று சரிபார்த்தார். ஒரு அமைதியான பெண் மருத்துவரான பேங்வுல் பாம்பு ராசியின் தேவதையை கண்டார். பேங்வுல் பேச முடியாதவளா அல்லது பேச விரும்பாதவளா என்று தெரியாமல் ஒரு நோயாளியின் கழுத்தை மிகவும் கொடூரமாக உடைத்தார். அவர் மயக்கமடையும் அளவுக்கு. மற்ற நோயாளிகள் அதிர்ச்சியடைந்தனர். சிலர் எழுந்து ஓடிவிட்டனர். செயலிழந்த மற்றொருவர் சக்கர நாற்காலியை உருட்ட முயன்றார். ஆனால் டோனி விரைவாக அனைவரையும் அமைதிப்படுத்தி அவரது முறைகள் மிகவும் தீவிரமாக இருந்ததற்காக பேங்வுல்லை கண்டித்தார். அந்த நேரத்தில் மயக்கமடைந்த அந்த மனிதன் எழுந்தான். அவனது நாள்பட்ட தலைவலி அதிசயமாக மறைந்துவிட்டதாக கூறினான். சிகிச்சை செலவு எவ்வளவு குறைவாக இருந்தது என்பதைக் கண்டு அவர் நன்றியுடனும் அதிர்ச்சியுடனும் இருந்தார். ஆனால் அது ஒரே அற்புதமல்ல. செயலிழந்த நோயாளி எழுந்து நடக்க ஆரம்பித்தான். பேங்வுல்லின் திறமை ஒரு தெய்வீக பரிசு, அவர் ராசி மண்டலத்தின் தேவதூதனாக பெற்ற ஆசீர்வாதம் என்பது தெரியவந்தது. இதற்கிடையில் மா ரோக் ஷாப்பிங் செய்துவிட்டு அருங்காட்சியகத்திற்கு சென்றான். ஒரு பெண் மிர் 12 தூதர்களின் வரலாறு மற்றும் தீய ஆவிகளுக்கு எதிரான அவர்களின் போராட்டத்தை பற்றி விளக்கும்போது அவர் சரியான நேரத்தில் உள்ளே நுழைந்தார். முற்றுப்புள்ளி. குழந்தைகள் ஒரு தேவதை கதையை கேட்பது போல முழுவதுமாக ஈர்க்கப்பட்டனர். மா ரோக்கங்கல் கேபிட்டலுக்கு திரும்பும்படி அவளை நம்ப வைக்க விரும்பிதான் வாங்கிய அனைத்து விலை உயர்ந்த பொருட்களையும் கொடுத்து மிர்ரை லஞ்சம் கொடுக்க முயன்றான். ஆனால் அவள் ஒப்புக்கொள்ளவில்லை. அவளுடைய வாய்ப்பை உறுதியாக நிராகரித்து அவளை வேலையிடத்தில் சந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள். முற்றுப்புள்ளி. அவள் என்னை விட்டு 10 வருடங்களுக்கு மேலாக பிரிந்துவிட்டதை மா ரோக் நினைவுபடுத்தி தொடர்ந்து கெஞ்சினான். ஆனால் மிர் எந்த பதிலையும் கொடுக்காமல் புறப்பட்டாள். அருங்காட்சியகத்தின் உள்ளே மிர் திடீரென்று நின்றுவிட்டாள். அவள் மனம் வேறொரு இடத்தில் இருந்தது. அவள் தனது பையில் தேடி ஒரு தனித்துவமான பதக்கத்துடன் கூடிய கழுத்தணியை எடுத்தாள். அது 12 தேவதைகளின் அடையாளமாக இருந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே என்ன நடந்தது என்று யாரும் கேட்காமல் இருக்க முடியாது. இதற்கிடையில் யாங்சூ என்ற ஒரு கேங்ஸ்டர் சிறையிலிருந்து விடுதலையானதை கொண்டாடிக் கொண்டிருந்தான். அவன் கூட்டாளிகள் மற்றும் அவன் காதலியுடன் ஒரு பார்ட்டியில் இருந்தான போது அவன் தொலைபேசி ஒலித்தது. திரையை பார்த்து என் பெயரை பார்த்தான். நான் அவனுடைய விடுதலையை அமைதியாக வாழ்த்தினேன். அப்போது யாங் சூவுக்கு கடைசியில் புரிந்தது. ஏஞ்சல் கேபிடல் தான் அவனை பிணையில் எடுத்தது. முற்றுப்புள்ளி. நான் அவனை வாழ்த்த மட்டும் அழைக்கவில்லை என்பதை அவன் அறிந்தான். நான் என் பணத்தை திரும்பப் பெற வந்தேன். யாங் சூ உடனடியாக பீதியடைந்தான். அவன் தனது கூட்டாளிகளுக்கு முன்னால் MMA வீரர்கள் மற்றும் ஒரு குத்துச்சண்டை சாம்பியன் குழுவை தயாராக இருக்க உத்தரவிட்டான். நடக்கும் கொடூரமான தாக்குதலை அவன் காதலி காணக்கூடாது என்பதற்காக அவள் வேறு இடத்திற்கு செல்லும்படி சொன்னான். சில நிமிடங்களுக்குப் பிறகு எனது கார் வந்தது. நான் காரிலிருந்து இறங்கினேன். கூலாக உடனடியாக கேங்ஸ்டர்களால் சூழப்பட்டேன். அவர்கள் எந்த வகையான அரக்கனை எதிர்கொள்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. நட்சத்திரக்குறி சண்டை ஓசை என்று நான் அவர்களை ஒரு சொட்டு சக்தியையும் செலவழிக்காமல் அனைவரையும் வீழ்த்தினேன். யாங் சூவின் மிகவும் கடினமான கூட்டாளிகள் ஒருவருக்கொருவர் விழுவதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். அவன் நடுங்கத் தொடங்கினான். அவனுடைய சிறந்த மனிதர்களும் என்னுடன் போட்டி போட முடியாது என்பதை உணர்ந்தான்.
அவன் பணத்தை எடுக்க அலமாரியை நோக்கி ஓடினான். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. முற்றுப்புள்ளி. நான் அங்கே நின்று கொண்டிருந்தேன். யாங்-சூ பயந்து உடனடியாக அலமாரியில் உள்ள பணத்தை எனக்கு கொடுத்தான். ஆனால் நான் அதை தொடக்கூடச் செல்லவில்லை. யாங்-சூ அலமாரியை சுத்தம் செய்து பணத்தை பொட்டலமாக்கச் சொன்னேன். பணம் பொட்டலமாக்கப்பட்ட பிறகு யாங் சூவின் முழு கும்பலும் தரையில் மண்டியிட்டது. இது அவர்கள் சரணடைந்ததற்கான தெளிவான அறிகுறியாகும். பின்னர் கடன் தள்ளுபடி பத்திரத்தில் கையெழுத்திட வைத்தேன். ஆனால் பணம் இன்னும் போதவில்லை என்பதால் யாங்-சூ தனது ஆடம்பரமான கடிகாரத்தையும் விருப்பமான ஸ்போர்ட்ஸ் காரையும் சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் நகரின் மற்றொரு பகுதியில் வோன் சியோங்மால் சூக் மற்றும் காங்ஜி ஆகியோர் மற்றொரு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் ஒரு இடிந்த கட்டிடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அது ஒரு குண்டர்களின் மறைவிடம். யார் முதலில் உள்ளே செல்வது என்று அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் வோன் சியோங் தான் தனியாக சமாளிக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் அறிவித்தான். முற்றுப்புள்ளி. பின்னர் அவன் உள்ளே செல்வதற்கு ஒரு சிக்கலான பாதையை கவனமாக திட்டமிடத் தொடங்கினான். எந்த சத்தமும் எழுப்பாமல் மிகுந்த கவனத்துடன் இருந்தான். அவன் மெதுவாகவும் கவனமாகவும் நகர்ந்தானானால் சுவரில் ஏறும்போது அவன் கீழே பார்த்தான். மால் சூக் மற்றும் காங்ஜி ஆகியோர் காவலர்களை தாங்களே வீழ்த்திவிட்டனர். பின்னர் அவர்கள் சட்டவிரோத சூதாட்டம் நடந்து கொண்டிருக்கும் ஒரு அறைக்குள் நுழைந்தனர். கும்பல் தலைவர் அவர்களை பார்த்து தனது கூட்டாளிகளுக்கு அவர்களை சமாளிக்க உத்தரவிட்டார். கடுமையான சண்டை வெடித்தது. அங்கு கைகள் அங்கும் இங்கும் பறந்தன. நட்சத்திரக்குறி சண்டையின் சத்தம் இன்று. குழப்பத்தின் மத்தியில் வோன் சங் மற்றும் பிற தேவதூதர்கள் கும்பலுடன் முழு அளவிலான சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். ஜ்வி டோல் தூரத்திலிருந்து கண்காணித்து தலைவர் பணப்பைகளுடன் தப்பி ஓடுகிறார் என்று ஒரு விரைவான செய்தியை அனுப்பினார். ஆனால் கேங்ஸ்டர் தலைவர் வெகு தூரம் செல்லவில்லை. அவர் பன்றி ராசியின் தேவதூதன் டோனி மீது மோதினார். முற்றுப்புள்ளி. டோனி ஒரு போர்வீரன் இல்லையானால் அவர் தனது பெரிய உடலை பயன்படுத்தி தலைவரை வீசினார். மால்சூக் உடனடியாக அவரை தொடர்ந்து வந்தார். மேலும் இருவரும் பணப்பைகளை விரைவாக பறிமுதல் செய்தனர். அந்த பணம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்கு என்று தெரிய வந்தது. பணிக்கு பிறகு நான் கும் சூனின் என்ற மூதாட்டியின் ஒரு சிறிய கடைக்குச் சென்றேன். அவர் என்னை பார்த்தவுடன் அவரது கண்கள் மின்னின. அவர் என்னை கட்டியணைத்தார். அவள் ஒரு சிறுமியாக இருந்ததிலிருந்தே நாங்கள் ஒருவரையொருவர் அறிந்திருந்தோம். கும் சூனுக்கு நான் அவளுடைய பாதுகாவல் தேவதூதன். நான் உண்மையில் ஒரு தேவதூதன் என்பதை அவள் அறிந்திருக்கிறாள். ஏனென்றால் நான் அவளுடைய தாயை ஒரு கும்பலிடமிருந்து ஒருமுறை காப்பாற்றினேன். அவள் எனக்கு சில ஆலோசனைகளை வழங்கினாள். நான் ஒரு முரட்டுத்தனமான கடன் வசூலிப்பவன் மட்டுமல்ல என்று சொன்னாள். நான் ஒரு பாதுகாவல் தேவதூதன். மன்போக் என்ற மிகவும் கோபக்கார முதியவரால் உரையாடல் தடைப்பட்டது. வயதானவர்களிடம் நான் மிகவும் முறைப்படி பேசவில்லை என்று அவர் என்னை கடிந்து கொண்டார். ஆனால் பிறகு அவர் மீண்டும் பார்த்தார். அவர் திடீரென்று தன் குழந்தை பருவத்திலிருந்து என்னை நினைவு கூர்ந்தார். அழ ஆரம்பித்தார். நான் சிறிதும் வயதாகவில்லை என்று அவர் அதிர்ச்சியடைந்தார். இதற்கிடையில் காவல் நிலையத்தில் மா ரோக் செய்தி படங்களை பார்த்துக் கொண்டே சிற்றுண்டி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கலைப்பொருள் பற்றிய ஒரு முக்கிய செய்தியை அவர் கண்டார். அந்த கலைப்பொருள் அசாதாரணமான ஆற்றல் நிறமாலையை கொண்டிருப்பதாக செய்தி தொடர்பாளர் கூறினார். முற்றுப்புள்ளி. அதே நேரத்தில் ஒரு மர்மமான தொலைதூர பள்ளத்தாக்கில் கருப்பு நிற ஆடைகளை அணிந்த ஒரு குழுப்பாறை சுவருக்கு முன் ஒரு சடங்கை செய்து கொண்டிருந்தது. அவர்களின் தலைவர் சாமின் என்ற பூசாரி ஒரு கத்தியால் தன் கையை வெட்டி ஒரு கிண்ணத்தில் இரத்தத்தை சொட்டவிட்டார். மேலும் கிண்ணத்தில் உள்ள நீர் உடனடியாக கொதித்தது. இரத்த நிலவின் கீழ் அவர் பாறைச் சுவரில் இரத்தத்தை பூசினார்.
பாறைச்சுவரின் மறுபுறத்தில் ஏதோ ஒன்று எதிர்வினையாற்றி சா மினை நம்ப முடியாத சக்தியுடன் பின்னுக்கு தள்ளியது. ஆனால் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. அங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சீல் வைக்கப்பட்டிருந்த ஒரு உயிரினத்தை எழுப்ப அவர் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். முற்றுப்புள்ளி. அப்போது அவன் தோன்றினான். நட்சத்திரக்குறி கர்ஜனை நட்சத்திரக்குறி கருப்பு இறக்கைகளுடன் தீய சக்தியை வெளிப்படுத்தும் ஒரு மனிதன். ஏஞ்சல் கேபிடல் தலைமையகத்திற்கு திரும்பினான். ஒரு ரகசிய அறைக்குள் நுழைந்தேன். உள்ளே ரொக்கம், தங்க கட்டிகள் மற்றும் பிற மதிப்புமிக்க கலைப்பொருட்கள் நிறைந்த ஒரு பெரிய பாதுகாப்பு பெட்டி இருந்தது. ஆனால் அந்த செல்வம் அனைத்தையும் வைத்துக் கொண்டு நான் வெறுமையாக உணர்ந்தேன். கீம் சூனின் வார்த்தைகள் என் மனதில் எதிரொலித்தன. அவளுடைய வார்த்தைகள் என்னை அமைதியற்றவர்களாக ஆக்கின. எனது நோக்கம் கடனை திரும்பப் பெறுவது மட்டுமல்ல. நான் நாற்காலியில் அமர்ந்து சிந்தனையில் மூழ்கிய போது என் மனம் பழங்காலத்திற்குச் சென்றது. சம்ஹான் ராஜ்யம் செழித்தோங்கியிருந்த பழங்கால நாட்களுக்கு. மிர்ருடன் நான் ஒரு அமைதியான கிராமத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்த போது ஒரு கொள்ளையர் குழு மக்களை தாக்குவதைக் கண்டோம். மிருதன் தங்க இதயத்துடன் உடனடியாக உதவ விரும்பினாள். ஆனால் நான் அவளை தடுத்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நானே எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டேன். புலியின் வேகத்துடனும் அழிவு பந்தின் வலிமையுடனும் என் குத்துக்கள் கொள்ளையர்களை ஒவ்வொருவராக தூக்கி எறிந்தன. முற்றுப்புள்ளி. நான் அனைத்தையும் முடிக்க தயாரானதும் மிர்பீதியின் ஒரு கணத்தில் தன் கவனத்தை இழந்து தற்செயலாக தன் சக்தியை பயன்படுத்தினாள். ஒரு கொள்ளையரை கீழே தள்ளிய ஒரு பலத்த காற்றை கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். மிர்ரின் சக்தியைக் கண்ட கிராம மக்கள் உடனடியாக சந்தேகப்பட்டு எங்கள் அடையாளத்தை பற்றி விசாரிக்கத் தொடங்கினர். நான் வேலையை முடித்ததும் ஒரு நொடியை கூட வீணடிக்கவில்லை. நான் நேராக மிர்ரிடம் சென்று அவளுடைய கையை பிடித்து அவளை கிராமத்தை விட்டு வெளியே இழுத்தேன். அன்று இரவு எங்கள் சிறிய வீட்டில் நாங்கள் காப்பாற்றிய கிராம மக்கள் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு விருந்துடன் வந்தனர். நான் சந்தேகித்தேன். முதலில் அதை மறுத்தேனானால் மிர் அவர்களின் அழைப்பை ஏற்க என்னை சமாதானப்படுத்தினாள். நாங்கள் எதையும் சந்தேகிக்காமல் கிராம மக்களுடன் சாப்பிட்டோம். ஆனால் கிராம மக்கள் உணவில் ஒரு சக்தி வாய்ந்த தூக்க மருந்தை கலந்துவிட்டனர். தேவதைகள் அனைவரும் மயங்கி விழுந்தனர். நான் எழுந்தபோது தலை சுற்றலாக உணர்ந்தேன். நான் சுற்றிலும் பார்த்தேன். மிர் மறைந்திருப்பதைக் கண்டேன். நான் உடனடியாக வெளியே ஓடினேன். அவளை பார்த்ததும் என் ரத்தம் உறைய ஆரம்பித்தது. மிர் ஒரு மரக்கம்பத்தில் கட்டப்பட்டிருந்தாள். மயக்க நிலையில் அவளை எரிக்கப் போகும் நெருப்பு வளையத்தால் சூழப்பட்டிருந்தாள். கிராம மக்கள் சுற்றி நின்று கூச்சலிட்டு அவளை சூனியக்காரி என்று அழைத்தனர். அவர்கள் அவளுடைய சக்தியை பார்த்தனர். மேலும் அவளுடைய உதவி உண்மையில் ஒரு சாபம் என்று நினைத்தனர். அந்த கணத்தில் என் கோபம் வெடித்தது. ஒரு கோபமான கர்ஜனையுடன் என் சக்தி உயர்ந்தது. என் காலடியில் பூமி அதிர்ந்தது. கிராம மக்கள் இப்போது பீதியடைந்தனர், பயந்து ஓடினர். அந்த சம்பவம் என் இதயத்தில் நிரந்தர வடுவை ஏற்படுத்தியது. மனிதர்கள் மிகவும் பேராசை மற்றும் நன்றியற்றவர்கள் என்ற கொடிய உண்மையை நான் உணர்ந்தேன். நான் அவர்களை காப்பாற்றினேன். அவர்கள் எனக்கு துரோகம் செய்து பதிலளித்தனர். அந்த கணத்தில் தேவதைகள் இனி மனிதகுலத்திற்கு உதவ மாட்டார்கள் என்று நான் அறிவித்தேன். இதற்கிடையில் வெகு தொலைவில் சாமின் சடங்கு அதன் உச்சத்தை அடைந்தது. தனது சொந்த இரத்தத்தால் சாமின் இறுதியில் ஓ குய்யை உயிர்ப்பித்தார். அவன் ஒரு பயங்கரமான காட்சியளித்தான். ஒரு காகத்தின் உருவத்தில் ஒரு அரக்கன், சிவப்பு ஜோதிக்கும் கண்களுடன். அவன் நிழலின் உருவமொழி தேவதைகளின் நித்திய எதிரி. அவன் உயிர்ப்பிக்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுத்ததற்காக சாமினை ஓ குய் கோபத்துடன் திட்டித் தீர்த்தான். ஆனால் ஒரு செய்தியை கேட்டு அவன் சந்தோஷத்தில் திளைத்தான். நானும் மா ரோக்கும் இன்னும் உயிருடன் இருக்கிறோம்.
உலகை அழிக்கவும் பழைய பகைமையை தீர்க்கவும் அவனுக்கு ஒரு காரணம் கிடைத்தது. ஏனெனில் அவன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நரகத்தில் நாங்கள்தான் அவனை அடைத்தவர்கள் என்று தெரியவந்தது. நகரத்தின் மற்றொரு பகுதியில் தேவதைகள் சாதாரண மனித வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். காங்ஜி மற்றும் மால்சூக் அதிகாலையில் ஓட்டப்பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். டூனி மறுபுறம் தனது வார்ம் அப்பை தொடங்கி காலை உணவு சாப்பிட முடிவு செய்தது. டூனி தனது உணவை சாப்பிடும்போது அதன் அற்புதமான சக்தியை காட்டியது. அது ஒரு தெரு நாயின் எண்ணங்களையும் படிக்க முடிந்தது. நாய் அதை நோக்கி குரைக்க ஆரம்பித்தது. மேலும் காங்ஜி மற்றும் மால்சூக் விரைவாக அதை பிடித்து நாயின் உரிமையாளரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தது. நட்சத்திரக்குறி கத்தல்கள் நட்சத்திரக்குறி அன்று மாலை ஓ குய் மனிதர்களுடன் நடந்தான். அவனது தோற்றம் முற்றிலும் சாதாரணமானது. ஆனால் அருகிலிருந்த மிருதன்னை சுற்றி ஒரு வினோதமான ஆற்றலை உணர்ந்தாள். அவள் அவனை காணவில்லையானால் ஏதோ சரியில்லை என்று அவளுக்கு தெரியும். அன்று இரவு மிர் ஒரு பாரில் தன் மனதை லேசாக்க முயன்றாள். திடீரென்று ஓ கொய்யின் பயங்கரமான உருவத்தின் ஒரு தரிசனத்தை பெற்றாள். அவள் அமைதியாக இருக்க முயன்றால்தான் கண்டதை பற்றி யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்தாள். அதே நேரத்தில் சில வயதானவர்கள் அவளை தொந்தரவு செய்ய தொடங்கினர். அவர்களுடன் செல்லும்படி அவளை வற்புறுத்த முயன்றனர். மிர் மனநிலையில் இல்லை. அவளுக்கு நீண்ட நாள் இருந்தது. அவள் மனதில் நிறைய விஷயங்கள் இருந்தன. எனவே அவள் அவர்களுக்கு மறக்க முடியாத பாடத்தை கற்பித்தாள். நட்சத்திரக்குறி சண்டை சத்தம் என்று இதற்கிடையில் ஒரு வானளாவிய கட்டிடத்தின் உச்சியில் ஓக்வி சாமினுடன் பேசிக் கொண்டிருந்தான். ஓக்வி நவீன உலகை பார்த்தான். அது அவன் அறிந்ததிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. உலகத்தை நரகமாக மாற்றாததற்காக சாமினை அவன் திட்டினான். ஆனால் ஓக்வியால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்று சாமி விளக்கினான். பின்னர் அவன் ஓக்வியிடம் நான் அவனை கொல்வதற்கு முன்பு ஹேடே என்ற ஒருவன் 3 ஆன்ம கற்களை விட்டுச் சென்றான் என்று சொன்னான். அந்த கற்களால் ஓக்வி ஹேடேயின் சக்தியை பெற்று தேவதைகளை வெல்ல முடியும். ஓக்விக்கு விசுவாசமாக இருப்பதற்கு பின்னால் சாமிக்கு அவனது சொந்த பணி இருந்தது. அவனது தனிப்பட்ட குறிக்கோள் அழியாமையை அடைவது. மேலும் அழியாமை அடைய ஓக்வியை ஒரு திறவுகோலாக கருதினான். அடுத்த நாள் தேவதைகள் மதிய உணவு அருந்திக் கொண்டிருந்தனர். நான் வேறொரு பணியில் இருந்தேன். மற்றொரு கும்பலை வீழ்த்தினேன். குண்டர் தலைவன் என்னை பயந்து நான் கொடுத்த கடனை மகிழ்ச்சியுடன் திருப்பிக் கொடுத்தான். நான் கிளம்ப முயன்றபோது என் நெஞ்சு கனத்து திடீர் பதற்றம் என்னை ஆட்கொண்டது. எனக்கு தலை சுற்றியது. அறையும் சுழல ஆரம்பித்தது. நான் ஒரு மனநல மருத்துவரை சந்திக்க ஓடினேன். எனக்கு பதட்டத்தை குறைக்கும் சில மருந்துகளை வாங்கினேன். இந்த ரகசியத்தை நான் மற்ற தேவதைகளிடமிருந்து மறைத்திருந்தேன். அதே நேரம் சா மின் ஒரு அரக்கர் படையை வரவழைக்கும் ஒரு சடங்கின் மத்தியில் இருந்தாள். நட்சத்திரக்குறி அலறல் மற்றும் கர்ஜனை நட்சத்திரக்குறி. நகரின் மறுபுறத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த மாரோக் ஒரு விசித்திரமான அதிர்வை உணர்ந்தான். தன் சட்டையின் அடியிலிருந்து அவன் தன் கழுத்தணியை வெளியே எடுத்தான். அது பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஏஞ்சல் கேபிட்டல் தலைமையகத்திலிருந்த மற்ற தேவதைகளின் கழுத்தணிகளுக்கும் இதேதான் நடந்தது. தீய சக்திகள் மனித உலகிற்குள் ஊடுருவுகின்றன என்பதற்கான இது ஒரு தெளிவான அறிகுறி. காங் ஜி பிறகு அந்த ஆன்மாக்களின் சரியான இருப்பிடத்தை காட்டும் ஒரு விஷனை பெற்றாள். மாரோக் மற்றும் நான் வரும் வரை காத்திருந்தால் நேரம் மிக அதிகமாகிவிடும் என்றும் அவர்கள் உடனடியாக செல்ல வேண்டும் என்றும் அவள் மற்றவர்களிடம் சொன்னாள். நண்பர்கள் ஒப்புக்கொண்டனர். நான் இல்லாமல் அவர்கள் ஆபத்தில் குதிப்பதை நான் அறிவேன் என்று அவர்களுக்கு தெரிந்தாலும். அதே நேரத்தில் மிரர் அருங்காட்சியகத்தை விட்டு வெளியேற தயாராக இருந்தாள். அப்போது அவளுடைய கழுத்தணியும் செயல்பட்டது.
திடீரென்று கருப்பு கண்களுடன் கருப்பு உடையிலிருந்த ஒரு குழு அவளுக்கு பின்னால் தோன்றியது. ஒரு கொடூரமான போர் வெடித்தது. முற்றுப்புள்ளி. மிர் தனியாக அனைவரையும் எதிர்கொள்ள முயன்றபோது அவள் ஆன்மாக்களின் எண்ணிக்கையால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டாள். மேலும் அவள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்கினாள். ஆனால் பின்னர் சிறிது நேரம் கழித்து காங் ஜி மற்றும் மற்றவர்கள் தோன்றி போரில் இணைந்தனர். நட்சத்திரக்குறி சண்டை சத்தம். நட்சத்திரக்குறி தொலைவில் இருந்து சாமின் தனது சடங்குகளின் மூலம் பார்த்துக் கொண்டிருந்தான். தேவதைகள் திணறுவதைக் கண்டு அவன் முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகை. நான் அலுவலகத்திற்கு திரும்பியதும் ஆபத்து சமிக்ஞை கடைசியாக கிடைத்தது. எனது கழுத்தணியை சரிபார்த்தேன். அது பிரகாசமாக ஒளிர்வதைக் கண்டேன். அந்த தருணத்தில் இருண்ட சக்திகள் திரும்பியதை நான் உணர்ந்தேன். இதற்கிடையில் அருங்காட்சியகத்தின் அடித்தளத்தில் ஆன்மாக்கள் மிர்ரை கைப்பற்றுவதை தடுக்க மிர் மற்றும் மற்றவர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். முற்றுப்புள்ளி. அவர்கள் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டனர். ஒவ்வொரு தேவதையும் விழத் தொடங்கினர். அப்போது மாரோக் வந்தார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சீல் வைக்க உதவிய இரண்டு சக்திகளை பார்த்ததும் அவரது கண்கள் விரிந்தன. அவர் ஒரு மாயக்கோலை எடுத்தார். உடனடியாக செயல்பட்டு தீய ஆன்மாக்களை கல்லாக மாற்றினார். அவர்கள் செல்லக்கூடிய வரை ஓடும்படி தேவதைகளுக்கு அவர் கூறினாரானால் சாமின் எளிதில் விட்டுக் கொடுக்கவில்லை. அவன் ஆன்மாக்களில் ஒன்றினுள் நுழைந்தான். புதியதாக கிடைத்த பலத்துடன் அந்த ஆன்மா அவனது கோலின் மந்திரம் மறைந்து சா மினின் அனைத்து ஊழியர்களையும் விடுவிக்கும் வரை மாரோக்கை கழுத்தை நெரித்தது. முற்றுப்புள்ளி. டோனி மற்றும் வான்சியுங் ஆகியோர் மரோக்கிற்கு உதவ விரைந்தனரானால் அது ஒரு போராட்டமாக இருந்தது. அவர்கள் அவரை விடுவித்தனர். மேலும் மரோக் மீண்டும் தனது ஊழியரை வீசினார். ஆனால் ஒருவர் பின் ஒருவராக சா மின்படையினர் மறைந்துவிட்டனர். அதிர்ஷ்டவசமாக மரோக் ஒருவரை பிடித்து அவர்களின் சக்தியின் மூலத்தை கண்டறிய அவரை தொட்டார். தனது பரம எதிரியான சா மின் பற்றிய ஒரு தரிசனத்தைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். தீய ஆவிகள் மறைந்த பிறகு தேவதைகள் உடனடியாக வீட்டிற்கு திரும்பினர். வழியில் தாக்கும்பவர்களின் தீய சக்தி ஒரு விசித்திரமான பழக்கமான உணர்வை கொண்டிருப்பதாக வான்சியும் உரக்கச் சொன்னார். ஆனால் மரோக் தனது ரகசியத்தை மறைத்து சா மின் தான் இந்த அனைத்திற்கும் பின்னணியில் இருப்பதை வெளிப்படுத்தவில்லை. இதற்கிடையில் தொலைவிலிருந்து ஓ சி க்வி தனது உளவு பார்க்கும் கண் வழியாக நடந்த அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தான். மரோக்கை கண்டதும் அவன் ஒரு பழைய நண்பரை மீண்டும் சந்தித்தது போல் புன்னகைத்தான். தலைமை அலுவலகத்திற்கு திரும்பி எனது குழுவிடமிருந்து வரும் செய்திக்காக நான் கவலையுடன் அங்கும் இங்கும் நடந்தேன். அவர்கள் கதவின் வழியாக பாதுகாப்பாகவும் நலமாகவும் நுழைந்த தருணத்தில் நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நானும் மிர்ரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டோம். உடனடியாக ஒரு முக்கியமான விஷயம் குறித்து என்னுடன் தனியாக பேச வேண்டும் என்று மரோ கோரினார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது மற்றவர்கள் சிகிச்சையை பெற பேங்க் வூலிடம் சென்றனர். பேங்க் வூல் பேச மறுத்ததால் அல்லது ஒருவேளை பேச முடியாததால் டோ நீ அவரது எண்ணங்களை படிப்பதன் மூலம் அவருக்காக மொழிபெயர்த்தார். மால் சூக் மற்றும் காங்ஜியை குணப்படுத்திய பிறகு பாங்கூல் காயமடையாத மிர்ரை சரிபார்க்கச் சென்றார். அவள் நலமாக இருப்பதாக கூறி விரைவில் திரும்புவதாக உறுதியளித்துவிட்டு சென்றாள். இந்த குழப்பத்தின் நடுவேஜ்வி தோல் சிக்கலில் மாட்டிக்கொண்டது. அது பாங்கூலின் மூலிகைப் பொருட்கள் சேமிக்கும் அறைக்குள் நுழைந்து அதிகப்படியான ஆர்வத்தால் உந்தப்பட்டு அது சில மூலிகைகளை சுவைத்ததால் அது வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டது. நட்சத்திரக்குறி அலறல் மற்றும் வலிப்பு இன்ட்டு. அதிர்ஷ்டவசமாக பாங்கூல் அதை கண்டுபிடித்து உடனடியாக காப்பாற்றினாள்.
பின்னர் பாங் ஊல் ஜ்வி தோலை அதன் முட்டாள்தனமான செயல்களுக்காக கண்டித்தாள். கண்டிக்கப்பட்ட ஒரே நபர் ஜ்வி தோல் மட்டுமல்ல, பாங் ஊல் ஓன் சூங்கையும் தனது மின்சார மசாஜ் நாற்காலியுடன் விளையாடியதற்காக கண்டித்தாள். நட்சத்திரக்குறி வலியை தாங்கும் அலறல் நட்சத்திரக்குறி. அந்த நேரத்தில் நானும் மா ரோக்கும் அறைக்குள் நுழைந்தோம். உடனடியாக சூழல் பதற்றமானது. மா சுக்கும் ஓன் சுங்கும் உடனடியாக பேய்களைப் பற்றியும் அவை ஏன் திரும்ப வந்தன என்றும் கேட்டார்கள். ஆனால் மா ரோக் அமைதியாக இருந்தான். அவன் கண்டறிந்த ரகசியத்தை காக்க உறுதியுடன் இருந்தான். அப்போதுதான் காங்ஜி நுழைந்தான். மேலும் யாராவது பாதிக்கப்படுவதற்கு முன்பு இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிய அவர்களை தூண்டினான். ஆனால் கடந்த காலத்தில் மிர்ருக்கு என்ன நடந்தது என்பதைப் பொறுத்தவரை மனிதர்களை பாதுகாக்கும் வேலையை நான் முடித்துவிட்டதாக கூறினேன். முற்றுப்புள்ளி. காங்ஜி சரணடைய மறுத்தாள். தேவதூதர்களாக மனிதர்களை பாதுகாப்பது எங்கள் புனித கடமை என்று வாதிட்டாள். ஆனால் நான் கவலைப்படவில்லை. என் குடும்பத்தை மீண்டும் இழக்கும் ஆபத்தை விட மனித உலகம் அழிவதை பார்ப்பதை நான் விரும்புவேன் என்றேன். கதை விளக்கியபடி ஒளி கடவுள் 12 ராசி தேவதூதர்களை மனித உலகிற்கு அனுப்பியிருந்தார். ஆனால் தேவதூதர்களுக்கு தெரிந்தபடி அவர்களில் 8 பேர் மட்டுமே எஞ்சியிருந்தனர். மேலும் தனித்துவமான திறமையுடன் கடவுளால் அருளப்பட்ட ஒரு சாதாரண மனிதனான மா ரோக்குடன். இதன் பொருள் 4 ராசி தேவதூதர்கள் போரில் இறந்தனர். ஒளி கடவுள் அவர்களைப் பற்றி கவலைப்படவில்லை என்று நான் உணரும் ஆழ்ந்த காயத்தை விட்டுச் சென்றனர். காங்ஜியுடனான சூடான வாக்குவாதத்திற்கு பிறகு மா ரோக் ஓன் சுங்கை ஒரு கஃபேக்கு தனிப்பட்ட முறையில் பேச அழைத்தார். மா ரோக் ஓன் சுங்கிடம் உள்ளுக்குள் நான் மனிதகுலத்தை பாதுகாக்க விரும்பினேன், ஆனால் என் குடும்பத்தை விட நான் எதையும் நேசிக்கவில்லை என்று சொன்னார். மா ரோக் மேலும் ராசி தேவதூதர்களின் தலைவராக நீங்கள் என்னை மாற்ற வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்றார். ஓன் சுங் அதிர்ச்சியடைந்தார். அவன் மனம் குழப்பமடைந்தது. சந்தேகம் நம்பிக்கைக்கு ஏங்கினான். இதற்கிடையில் எனது ரகசிய நிலத்தடி அறையில் ஒரு சுழல் படிக்கட்டில் நான் இறங்கினேன். படிக்கட்டு என்னை ஒரு மறைக்கப்பட்ட இடத்திற்கு இட்டுச் சென்றது. அது போரில் இறந்த 4 ராசி தேவதூதர்களின் கல்லறையாக இருந்தது. தீய ஆவிகள் திரும்பி வந்துவிட்டதாக கேள்விப்பட்டதும் எனது பழைய காயங்கள் மீண்டும் ரத்தம் சிந்தின. மேலும் நான் ஆழ்ந்த துக்கத்தால் நிரம்பியிருந்தேன். முற்றுப்புள்ளி. மாரோக் வந்து தீய ஆவிகளின் மறுபிறப்பிற்கு சாமின் தான் காரணம் என்று என்னிடம் கூறியபோது என் நினைவுகள் தடைப்பட்டன. என் இதயம் வலித்ததுவானால் நான் போராட வேண்டாம் என்ற என் முடிவில் உறுதியாக இருந்தேன். நாங்கள் நீண்ட காலம் வாழும் சாதாரண மனிதர்கள் என்றும் சாத்தான்களை எதிர்த்து போராடும் சக்தி எங்களுக்கு இல்லை என்றும் மா ரோக்கிடம் சொன்னேன். முற்றுப்புள்ளி. சிறிது நேரம் கழித்து மீர் தனது வாக்குறுதியை காப்பாற்றி ஏஞ்சல் கேபிட்டலுக்கு திரும்பினாள். இருண்ட இரவில் அவள் ஒரு ஒளிக்கீற்று போல இருந்தாள். அடுத்த நாள் காங்ஜி தனது தலைவரின் வார்த்தைகளைப் பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. மற்ற தேவதூதர்களைப் போலல்லாமல் காங்ஜி மனிதர்களை உண்மையில் நேசிப்பதால் அவள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாள். அவர்களை இனி பாதுகாக்க மாட்டோம் என்ற தலைவரின் முடிவால் அவளுடைய நம்பிக்கை சோதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் நான் கியூம் சூனையும் மான் போக்கையும் சந்தித்தேன். நான் ஒரு பெரிய தொகையை அவர்களிடம் கொடுத்து முடிந்தவரை தூரமாக செல்லுமாறு சொன்னேன். ஒரு பெரிய ஆபத்து நெருங்குகிறது என்று பயந்ததால் தான் இதை செய்தேன். இதற்கிடையில் ஓன் சியோங் ரகசியமாக ஜ்வி டோலிடமிருந்து உயர் தொழில்நுட்ப கண்காணிப்பு சாதனத்தை கடன் வாங்கினார். சில போதைப் பொருள் கடத்தல்காரர்களை வேட்டையாடப் போவதாக பொய் சொன்னான்.
உண்மையில் வோன் சியோங் அடுத்த தலைவராவதற்கு தான் தகுதியானவன் என்று மா ரோக்கின் வார்த்தைகளை நிரூபிக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினான். வேறு இடங்களில் மா ரோக் ஒரு விஞ்ஞானியை சந்திக்க ஒரு ஆராய்ச்சி மையத்திற்கு சென்றார். பழங்கால கல்லறையில் கண்டுபிடிக்கப்பட்ட கலைப்பொருள் காணாமல் போனதாக விஞ்ஞானி தெரிவித்தார். போன்சுங் மா ரோக்கிற்கு அழைத்ததனிடத்தில் எந்த தீய சக்தியும் இல்லை என்று தெரிவித்ததால் விசாரணை நிறுத்தப்பட்டது. வோன்சுங் கைவிட விரும்பினாரானால் மா ரோக் அவரை மீண்டும் ஊக்கப்படுத்தினார். அவர் ஒரு உண்மையான தலைவர் என்று கூறினார். சிறிது நேரத்திற்கு பிறகு கியூம் சூனும் மான் போக்கும் நான் கொடுத்த பணத்தை முழுமையாக திருப்பித் தர திரும்பினர். கியூம் சூனிடம் அவள் ஒருபோதும் போகமாட்டாள் என்று என்னிடம் சொன்னாள், ஏனென்றால் அவள் பார்வையில் நான் எப்போதும் அவளுக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பேன். முற்றுப்புள்ளி. அவர்களின் உரையாடல் கடந்த காலத்திலிருந்து ஒரு நினைவை எழுப்பியது. கியூம் சூனி ஒரு இளம்பெண்ணாக இருந்தபோது அந்த காட்சி எங்களை மீண்டும் அழைத்துச் சென்றது. சந்தையில் குழப்பம் விளைவிக்கும் ஒரு கும்பலை கண்டேன். அவர்கள் கியூம் சூனின் தாயின் கடை உட்பட உடைத்து சேதப்படுத்திக் கொண்டிருந்தனர். சந்தையில் உள்ள சிறு வணிகர்கள் எனக்கு பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. மேலும் நான் அந்த நிலத்தை எடுத்துக்கொள்ள முடிவு செய்தேன். தங்களைப் பற்றி நன்றாக நினைத்த அந்த கும்பல் என்னை ஒரு சண்டைக்கு அழைத்தது. தயங்காமல் நான் அவர்களை ஒருவர் பின் ஒருவராக அடித்து வீழ்த்தினேன். கியூம் சூனியை பொறுத்தவரை என் கடினமான தோற்றத்திற்கு பின்னால் ஒரு பாதுகாவலர் தேவதையின் இதயம் இருந்தது என்பதற்கான சான்றாகும். அவர்கள் ஏஞ்சல் கேபிட்டலை விட்டு வெளியேறிய போது கியூம் சூனும் மான் போக்கும் காதலித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று நான் கேட்டேன். கியூம் சூனி மறுத்தாரானால் மான் போக் அவளிடம் காதல் கொண்டதாக ஒப்புக்கொண்டார். முற்றுப்புள்ளி. நகரின் வேறொரு பகுதியில் காங் ஜிஜ்வி டோல் மற்றும் மால்சூக் ஆகியோர் மிர்ரை ஒரு அனாதை இல்லத்திற்கு அழைத்துச் சென்றனர். அந்த நேரத்தில் மிர் திடீரென்று தனது நண்பர்கள் பெரும் ஆபத்தில் இருப்பதாகவும் தானும் அதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு பயங்கரமான தரிசனத்தை கண்டாள். மிர்ரின் மோசமான உள்ளுணர்வு காரணமற்றது அல்ல. ஹேடே விட்டுச் சென்ற 3 ஆன்ம கற்களில் ஒன்றை ஓக்வி தற்போது வைத்திருப்பதாக தெரியவந்தது. அவர் மூன்றையும் சேகரித்து ஒரு டிராகன் ஆன்மாவில் மாற்றினால் அவர் ஹேடேவின் சக்தியை பெறுவார், மேலும் சாமின் அழியாதவராக மாறுவார். கதை பின்னர் ஹேடேவை அறிமுகப்படுத்துகிறது, ஒரு புலி தேவதை. அவர் ஆரம்பத்தில் என்னை ஒரு சரியான பிரதியாக இருந்தார். நாம் இருவரும் புலியின் ஆதிசக்தியுடன் ஆசீர்வதிக்கப்பட்டோம், மேலும் மனிதகுலத்தை பாதுகாக்கும் அதே பணியை கொடுத்தோம். காலப்போக்கில் நானும் ஹேடேவும் நிழல் மற்றும் உடலைப் போல நெருக்கமாகி அடிக்கடி ஒன்றாக பணியாற்றினோம். முற்றுப்புள்ளி. ஹேடே வளர்ந்த பிறகும் அவர்களின் ஒருங்கிணைப்பு ஒரு காட்சியாக இருந்தது. மனிதகுலத்தை பாதுகாப்பதே அவர்களின் முக்கிய வேலை என்பதை ஹேடேவுக்கு நினைவூட்ட நான் எப்போதும் இருந்தேன். தீய ஆவிகள் தொந்தரவு செய்ய வரும்போதெல்லாம் நானும் ஹேடேவும் அவர்களை நொடியில் சமாளித்தோம். அவர்கள் இயற்கையின் ஒரு சக்தி. அன்று இரவு அனாதை இல்லத்திலிருந்து திரும்பிய பிறகு மிர்காங் ஜிஜ்வி டோல் மற்றும் மால்சூக் ஆகியோர் ஓன்சுங் அவர்களுக்காக காத்திருப்பதைக் கண்டனர். அவன் தன்னைத்தானே மிகவும் பெருமையாக உணர்ந்துமா ராக்கிற்காக தான் ஒரு பணியை முடித்துவிட்டதாக அவர்களிடம் சொன்னான். குழு சிறிது நேரம் ஓய்வெடுக்க முடிவு செய்திரும்பில்லாத கோழி மற்றும் அவர்களின் விருப்பமான உணவுகளை வாங்கினர். அப்போது மா ராக் அலுவலகத்திற்கு வந்து என்னிடம் பேச வேண்டிய முக்கியமான விஷயம் இருப்பதாக கூறினார். முற்றுப்புள்ளி. நான் குடித்த போதையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததைக் கண்டார். நான் எழுந்த சிறிது நேரத்திற்கு பிறகுமா ராக் எனக்கு ஒரு வீடியோவை காட்டினார். அந்த வீடியோ உண்மையில் அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தது. நரகத்திலிருந்து ஓக்வியின் பயங்கரமான திரும்புகையை அது காட்டியது.
ஓக்வி ஒரு ஆய்வகத்திற்கு சென்று ஹே தேவின் 3 ஆன்மா கற்களில் ஒன்றை எளிதாக எடுத்துக்கொண்டான். முற்றுப்புள்ளி. நட்சத்திரக்குறி கர்ஜனைகள் மற்றும் சிவப்பு ஒளி நட்சத்திரக்குறி. இத்தனை காலத்திற்கு பிறகு ஓக்வியை உயிர்ப்பித்த சாமினின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்று மா ராக் வியக்காமல் இருக்க முடியவில்லை. இதற்கிடையில் நகரத்தின் வேறொரு இடத்தில் சாமின் பொறுமையிழந்து தனது திட்டத்தை தொடங்க தயாரானான். ஹேடேவின் மரணத்தின் நினைவுகள் அவனை இன்னும் வேதனைப்படுத்தின. அந்த நிகழ்வை அவன் தன் கண்களால் கண்டான். எல்லோரும் சாமின் இறந்துவிட்டதாக நினைத்தார்களானால் அவன் தப்பித்துவிட்டான். இப்போது அவன் பழிவாங்க உறுதியாக இருந்தான். அப்போது ஓக்வி அவன் முன் தோன்றி ஹே டேவின் அனைத்து ஆன்மா கற்களையும் அவன் விரைவில் கண்டுபிடிப்பான் என்பதால் தயாராக இருக்குமாறு சொன்னான். முற்றுப்புள்ளி. அதன் பிறகு ஓ க்வி தனது சக்தியை பயன்படுத்தி இரண்டாவது கல்லை கண்டுபிடித்தான். இது மிகவும் எளிதாக இருந்தது. ஒரு பழங்கால அகழ்வாராய்ச்சியில் தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதற்போது தனிப்பட்ட சேகரிப்பில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த கல்லை அவன் எளிதாக கண்டுபிடித்தான். மறுநாள் சா மினின் சில அடியாட்கள் கனிமத்தை தொழிலாளியிடமிருந்து எடுப்பதற்காக நிலத்தை தோண்டும் தொழிலாளியை பிடித்தனர். மற்றொரு இடத்தில் மிர் மற்றும் மால் சூக் ஒன்றாக பயிற்சி செய்தனர். திடீரென்று மிர்ரின் காற்று சக்தி எதிர்பாராத விதமாக வெடித்தது. மற்ற தேவதூதர்களின் சக்திகள் மறைந்திருந்தாலும் மற்றவர்கள் அவளிடம் ஒரு டிராகன் ஆவி இருப்பதால் இதை சந்தேகிக்கிறார்கள். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் பேங்வூல் தோனிக்கு ஒரு சிறப்பு மூலிகை மருந்து குப்பியை கொடுத்தார். இது தீய ஆவிகளிடமிருந்து ஆபத்து வரும்போது மட்டுமே குடிக்க வேண்டும் என்று கூறினார். இந்த மருந்து குப்பியை அவளுக்கு ஒரு மேம்பட்ட சக்தியை அளிக்கும். ஆனால் இது கடைசி குப்பி என்பதால் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் தேவதூதர்கள் மா ரோக் அவசரமாக வெளியேறுவதை கண்டனர். ஒரு சக்தி வாய்ந்த எதிரியுடன் போராட மிகவும் பிஸியாக இருப்பதை உணர்ந்து அவர் காவல்துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்தார். அன்று இரவு மிர்ரை தனியாக பேசும்படி கேட்டேன். ஓக்வி திரும்பி வந்ததால் தீய ஆவிகள் அவளை துரத்துவதாக விளக்கினேன். விரைவில் மிர் ஒரு பயங்கரமான எதிர்கால நிகழ்வின் காட்சி பார்வையை கண்டாள். ஆவிகள் தேடுவதை கண்டுபிடிக்க உதவுவதாக அவள் முன்மொழிந்தாள். ஆனால் நான் அவளை வீட்டிலேயே இருக்கச் சொன்னேன். நானும் மா ரோக்கும் விஷயங்களை கவனித்துக் கொள்வோம். சிறிது நேரம் கழித்துமா ரோக் மற்ற தேவதூதர்களிடம் ஓக்வி மற்றும் சா மினின் திரும்புவதை பற்றி கூறினார். அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர் மற்றும் டிராகன் ஆவி கொண்ட மிர்ரை பற்றி கவலைப்பட்டனர். இதற்கிடையில் ஓன் சியுங் ஒரு நாள் முழுவதும் சாமின் மற்றும் அவனது கும்பலை தேடினார். அதன் சாதனத்திலிருந்து ஒரு விசித்திரமான சமிஞை வந்தது. அது முன்னால் உள்ள மலையில் இருந்து வந்தது. அது இருள் சூழும் வரை சமிஞையை பின்தொடர்ந்தது. அது தீய ஆவிகளின் குழுவை பின்பற்றி ஒரு சுரங்கப்பாதைக்குள் சென்றது. அது பிடிக்கப்படாமல் கவனமாக நகர்ந்ததுவானால் சுரங்கப்பாதைக்கு வந்தபோது ஆவிகள் காற்றில் மறைந்துவிட்டன. அதே நேரத்தில் நான் தேவதூதர்களின் கல்லறைகளுக்கு திரும்பி வந்து கடந்த காலத்தை நினைத்து பார்த்தேன். நான் ஓக்வியை நானும் மா ரோக்கும் பாதாளத்தில் அடைப்பதற்கு முன்பு அவனுடன் நடந்த உரையாடலை நினைத்து பார்த்தேன். மனிதர்களுடன் குழப்பம் விளைவித்ததால் ஓக்வியை முடிவுக்கு கொண்டு வருவது எனது திட்டம். ஆனால் மிர் எப்போதும் ஓக்வியை பாதுகாக்கவும் என்னை இறுதி வரை செல்வதை தடுக்கவும் முயன்றார். இப்போது ஓக்வி சாமினால் உயிர்த்தெழுப்பப்பட்டான். சிறிது நேரம் கழித்துமா ரோக் மற்றும் ஓன் சுங் ஆகியோர் வந்து ஓக்வி மற்றும் சா மின் மறைந்திருக்கும் இடத்தை கண்டுபிடித்ததாக ஓன் சுங் அறிவித்தார். இந்த நேரத்தில் மறுபுறம் சா மின் மற்றும் ஓக்வி இரண்டு ஆத்ம பாறைகளை சேகரித்து இறுதியானதை பெறுவதற்கு திட்டமிட்டனர். மிர் வைத்திருக்கும் டிராகன் ஆன்மாவையும் அவர்கள் தங்கள் இலக்கை அடைய எடுக்க திட்டமிட்டனர். இருப்பினும் அவர்களின் பாதையில் ஒரு பெரிய தடை உள்ளது.
நான் மிகவும் ஆபத்தான புலி தேவதூதன். அடுத்த நாள் நாங்கள் மற்ற தேவதூதர்களுக்கு தெரியாமல் மா ரோக் மற்றும் நானும் சுரங்கப்பாதைக்கு சென்றோம். ஆனால் நாங்கள் உள்ளே நுழைவதற்கு முன்பே மா ரோக்கின் கழுத்தணி பிரகாசிக்கத் தொடங்கியது. அது ஒரு அபாயகரமான அறிகுறி. அந்த ஆபத்து எனது மிகப்பெரிய பலவீனமான கீம் சூனுடன் தொடர்புடையது. தீய ஆவிகளால் அவள் தாக்கப்படுகிறாள். கீம் சூன் தப்பிக்க மேன்போக் ஆவிகளை தடுத்து நிறுத்த கடுமையாக போராடினாரானால் அவர்களுடன் போட்டியிட முடியவில்லை. எளிதில் தோற்கடிக்கப்பட்டார். முற்றுப்புள்ளி. கீம் சூன் முடிந்தவரை வேகமாக ஓடி ஒரு பொது கழிப்பறையில் மறைந்தாள். சிறிது நேரத்தில் நானும் மா ரோக்கும் வந்தோம். நிற்க முடியாத மேன்போக்கோடி மறைந்த கீம் சூன் திசையை காட்டினார். ஆவிகள் அவர்களை பின்தொடர்ந்து ஒவ்வொரு கழிப்பறை அறையையும் சோதித்துக் கொண்டிருந்தன. நல்ல வேளையாக நான் சரியான நேரத்தில் வந்து அனைவரையும் சமாளித்தேன். நட்சத்திரக்குறி சண்டை சத்தம் நட்சத்திரக்குறி. நான் கீம் சூனை தூக்கிக் கொண்டு தப்பிக்க உதவிய மா ரோக்கிடம் ஒப்படைத்தேன். ஆனால் அவர்கள் மேலும் பல ஆவிகளால் சூழப்பட்டனர். நல்ல வேளையாக மீதமுள்ள தேவதைகள் சரியான நேரத்தில் வந்தனர். மால்சூக்கும் டோனியும் பேய்களை தடுத்து நிறுத்த அங்கே தங்கினர். மற்றவர்கள் கீம் சூனை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். நட்சத்திரக்குறி கத்துதல் மற்றும் சண்டை சத்தம் இன்றி. தேவதைகளின் சக்தி பலவீனமடைந்ததால் மால் சூக்கும் டோனியும் விரைவில் திணறடிக்கப்பட்டனர். ஆவிகளின் தலைவர் அவர்கள் எழுந்திருக்க முடியாதபடி உறுதி செய்தார். மற்றவர்கள் கீம்சூனை பின்தொடர்ந்தனர். கெம்சூனை தேவதைகள் காப்பாற்றும் போது சாமின் மற்றும் அவனது ஆட்கள் ஏஞ்சல் கேபிட்டலுக்குள் புகுந்துவிட்டனர். கெம்சூனை தாக்கியது தேவதைகளை அங்கிருந்து திசை திருப்ப ஒரு சூழ்ச்சி மட்டுமே. சாமினின் உண்மையான நோக்கம் மிர்ரை கைது செய்து இருளை மீண்டும் கொண்டுவர முயற்சிப்பதாகும். ஆவிகள் நுழைந்தபோது மிர்ரும் பேங்வுலும் போருக்கு தயாராக இருந்தனர். இதற்கிடையில் நான் கோபத்தில் என்னால் கண்டுபிடிக்க முடிந்த எல்லா ஆவிகளையும் அழித்துக் கொண்டிருந்தேன். இளம் டே சான்கெம் சூனின் தாயுடன் காதல் வயப்பட்ட காட்சியை நினைவுகூரும் ஒரு காட்சியில் இது முடிகிறது. நான் ஒரு மனிதனை காதலித்தேன் என்பது தெளிவாகிறது. அதனால் தான் கெம் சூனில் எனக்கு இவ்வளவு அக்கறை இருந்தது. எனது கதை இங்கே முடிவடைகிறது. சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்க மறக்காதீர்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.